A leading property டெவலப்பர் இன் சென்னை நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட வீட்டுமனைகளை சென்னை மற்றும் புறநகரில் வெற்றிகரமாக துவக்கி வைத்து இதுவரை ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை அவர்கள் முதலீட்டிற்கு பாதுகாப்பாகவும் உடனடியாக வீடு கட்டி குடியேறும் வகையில் பல்வேறு வீட்டு மனைகளை சென்னை மற்றும் புறநகரில் அமைத்த பெருமையுடன் இன்று மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் டாட் காம் தன்னுடைய நூத்தி அறுபதாவது ப்ராஜெக்ட் ஆகிய பாண்டியன் எலைட் கார்டன் கண்ணப்பாளையம் ஆவடி சென்னை பொறுத்த வரைக்கும் நான்கைந்து முனைகள் வந்து வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கூடிய இடங்கள் ஸோ ஆவடி வந்து ஒரு முனை வித் லாட் ஆஃப் டெவலப்மெண்ட் கடந்த இருபது ஆண்டுகளாக ஆவடி வந்து ஒரு ஒரு பெரிய வளர்ச்சி கொண்டிருக்கிறது சமீப காலத்தில் இன்னும் நிறைய வளர்ச்சி பெற்று கொண்டிருக்கிறது இந்த பாண்டியன் எலைட் கார்டன் கண்ணப்பாளையம் ஆவடி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் அண்ட் பஸ் டெர்மினஸ்க்கு வெரி க்ளோஸா இருக்கு ஆவடி வந்து இப்போ வந்து கார்பரேஷன் வந்து மாத்திருக்காங்க ஸோ அதனால அடிப்படை வசதிகள் அனைத்துமே இருக்கு ஆல் லைஃப் ஸ்டைல் அம்யூனிட்டிஸ் பேங்க்ஸ் எல்லாமே ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பட்டாபிராம் டைடல் பார்க் வந்து ஓப்பன் சோ ஸோ இங்கேருந்து சிட்டிக்கு போகிறதுக்குன்னான அனைத்து வசதிகளும் மெட்ரோ ட்ரெயினாக இருக்கட்டும் அவர் ரெகுலராக ட்ரெயின் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும் பஸ் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும் அனைத்துமே இருக்குது ஸ்கூல்ஸ் பொறுத்த வரைக்கும் பிளண்ட்டி ஆஃப் ஸ்கூல்ஸ் காலேஜஸ் பொறுத்த வரைக்கும் பிளண்ட்டி ஆஃப் காலேஜ் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ரோடு கனெக்டிவிட்டி எல்லாமே இருக்குது இந்த பாண்டியன் எலைட் கார்டன் பொறுத்த வரைக்கும் இது உள்ளே வந்து மக்கள் வாங்கும் வகையில் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் பட்ஜெட் வந்து ஃபார்ட்டி லேக்ஸ் வந்து வீட்டு மனையும் அறுபத்தி ரெண்டு லட்சத்துல தனி வீடுகளும் பெற வகையில் இந்த பாண்டியன் எலைட் கார்டன் இருக்கு மொத்தம் அறுபத்தி ஐந்து வீட்டு மனைகள் எல்லாமே வந்து சிஎம்டிஏ அண்ட் ரேரா அப்ரூவ்ட் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பேங்க் லோன் இருக்கு மெட்ராசிட்டி ப்ராபர்டிஸ்ல வந்து ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ஒரு கிளைண்ட் வந்து மனை புக் பண்றதுல இருந்து அவங்க வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்ற வரைக்கும் ஒன் இன் சொல்யூஷன் ஸோ அனைத்து விதமான சர்வீசஸுமே புக் பண்ண மனை புக் பண்ண தேதியிலிருந்து கிரக பிரவேசம் வரைக்கும் அனைத்து விதமான சேவைகளும் நம்ம பண்றோம் ஸோ பேங்க் லோனாக இருக்கட்டும் பத்திரப்பதிவா இருட்டோம் லீகலா இருட்டோம் இபி அண்ட் பட்டா அண்ட் பில்டிங் பிளான் அப்ரூவல் அண்ட் ஆர்கிடெக்ட் அண்ட் இன்ஜினியரிங் டிசைன் கன்ஸ்ட்ரக்ஷன் சப்போர்ட் இந்த மாதிரி அனைத்து விதமான வசதிகளும் ஒரு நிறுவனத்தில் மனை வாங்குற இடத்துலேயே ஒரு கஸ்டமருக்கு கிடைக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா அமையுது ஸோ மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்ல தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட வீட்டு மனைகள் சென்னை மற்றும் புறநகர்ல வெற்றிகரமாக இயங்கிட்டு இருக்கு ஸோ சென்னையில் வந்து ஒருத்தர் வந்து வீட்டு மனை வாங்கணும் ஆறு தனி வீடு கட்டணும்னா த பெஸ்ட் சாய்ஸ் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் ஸோ இந்த பாண்டியன் எலைட் கார்டன்லேயும் வந்து கஸ்டமருக்கு வந்து எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் நாங்கள் தரோம் ஸோ வந்து இங்கே ஒரு ரேட் வந்து ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் பர் ஸ்கொயர் ஃபீட் இனாகரல் ஆஃபரில் வந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம் ஸோ இந்த காணொலி பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர் ஸோ சென்னைக்கு பக்கத்தில் சென்னைக்கு உள்ள ஆவடி கண்ணப்பாளையம்ல இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு லே வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி ஸோ இந்த காணொலி பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் உடனடியாக இந்த இடத்த வந்து பார்த்தோம் மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸில் சென்னையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ப்ராஜெக்டா இருந்தாலும் விருப்பப்படக்கூடிய இடங்கள்ல எங்களோட வீட்டு மனைகள் இருக்கு இங்க இந்த காணொலியில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பர்ல நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதமான உதவிகளும் லே அவுட் டீட்டெயில்ஸ் சைட் விசிட்ஸ் பேங்க் லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அனைத்தையுமே எங்களோட நிறுவனத்தில் நாங்கள் ஒன் எண்ட் சொல்யூஷன்ல பண்ணி தரோம் ஸோ எங்கள் கீழே மனை வாங்கினவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைராசின்னு மட்டும் சொல்ல முடியாம ஓகே அசுர வளர்ச்சி ஓகே இந்த ரீசன்ட் இயர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மனை வாங்கினவங்களுக்கு அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்ரிசியேஷன் ஆயிருக்கு மூணாயிரம் ரூபாய்க்கு ஒரு சதுரடி வாங்கப்பட்ட இடங்கள் இன்னைக்கு ஆறாயிரம் ரூபா ஒரு சதுரடி போயிட்டு இருக்கு ஸோ அந்த மாதிரி வளர்ச்சிக்கு உண்டான இடத்துல தான் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் காம் தங்களோட வீட்டு மனைகளை அபிவிருத்தி பண்ணிட்டு இருக்காங்க ஸோ வாடிக்கையாளர் அனைவருமே மனையை புக் பண்ணி அவங்களோட வாழ்க்கையில சுபிக்ஷமா இருக்கணும்ட்டு எங்களோட நிறுவனத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம் மெட்ரோ சிட்டி ப்ராப்பர்டிஸ்ல வந்து எவ்ரி ப்ராஜெக்ட் வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டா தான் தரும் ஸோ வந்து சுற்றிலும் காம்பவுண்ட் பண்ணி த்ரீ ஃபேஸ் இபி சோலார் லைட் அவன்யூ ட்ரீஸ் பிளாட்டோட டைமென்ஷன் எல்லாமே நல்ல முறையில் அண்ட் வாட்டர் பொறுத்த வரைக்கும் சென்னையில அவுட்டர்ல எல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள்ல இன்னும் வந்து இந்த மாதிரி நிறைய வராம இருக்கிறதுனால வாட்டரோட டேபிள் வந்து நல்லா இருக்கு அண்ட் நியர்பை வந்து வாட்டர் இது வந்து பாண்ட் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே இருக்கிறதுனால வாட்டரோட பெசிலிட்டி பொறுத்த வரைக்கும் சுவையான குடிநீர் வந்து நம்மளோட இதுல இருக்கு மொத்தம் வந்து அறுபத்தைந்து சிஎம்டி வீட்டு மனைகள் ரேரா அப்ரூவ்டு இருக்கு அனைத்து விதமான பெசிலிட்டிஸுமே நம்ம கொடுத்திருக்கோம் மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ்ல நாங்க செய்யக்கூடிய அனைத்து வீட்டு மனைகளுமே மக்கள் உடனடியாக வீடு கட்டி குடியேறணும்ன்றதுக்காகவே எங்களோட நிறுவனத்தின் சார்பாகவே ஓடக்கூடிய அனைத்து வீட்டு மனைகளிலுமே ஒரு குறிப்பிட்ட வீடுகள் நாங்களே கட்டுறோம் ஸோ அதோட பயன்பாடு என்னன்னா உடனே வீடு கட்டி வரணும்ன்றவங்களுக்கு வந்து ஒரு அச்ச உணர்வு இல்லாம ஓகே ஆல்ரெடி வீடுங்க இருக்கு அப்படின்ற நம்பிக்கையோட உடனே வந்து வீடு கட்டி குடியேறக்கூடிய விஷயங்கள் இருக்கு இது எங்களோட காம்பவுண்ட் ஒட்டியே ஒரு ஸ்கூலும் வந்து இப்போ கட்ட ஆரம்பிக்கிறாங்க ஸோ இந்த மாதிரி அனைத்து வசதிகளும் உள்ள இடம்தான் பாண்டியன் எலைட் கார்டன் பாண்டியன் எலைட் கார்டன் பொறுத்த வரைக்கும் இது வந்து கண்ணப்பாளையம் மாகாவடி ஸோ இங்க இருந்து மெயின் ரோடு வந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் அண்ட் வந்து பஸ் ஃபெசிலிட்டி பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பஸ் ஃபெசிலிட்டி இருக்கு ட்ரெயினும் அதே மாதிரி ரயில்வே ஸ்டேஷனும் வெரி குளோஸ் பை இன்னைக்கு கோயம்பேடுல இருந்து அடுத்த கட்டம் வந்து மெட்ரோ பொறுத்த வரைக்கும் பட்டாபிராம் வரைக்கும் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணி அதற்குண்டான ஸ்கீம்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க அதுவும் மிக விரைவில் வரக்கூடிய விஷயங்கள் இருக்கு அண்ட் நம்மளோட சைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பிப்டி ஃபீட் ரோடு மெயின் ரோடில் இருக்கு ஸோ அதுவும் ஒரு அட்வான்டேஜ் ஸோ போக்குவரத்துக்கு பொறுத்த வரைக்கும் எந்தவித குறைபாடும் இல்லை ஸோ ட்ரெயின் மெட்ரோ ட்ரெயின் அண்ட் பஸ் ரூட் இது மூணுமே அவைலபிள் இருக்கு

வாங்கக்கூடிய இடங்கள் எல்லாமே பிரைம் லொக்கேஷன் எதுவுமே வந்து ஒரு ரிசர்வ்டான ஏரியா அப்படின்னு கிடையாது எங்களுடைய அனைத்து வீட்டு மனைகளுமே பிரைம் லொக்கேஷன்ல இருக்கக்கூடிய இடங்கள் ஸோ மக்கள் உடனே வாங்கி வீடு கட்டி இது பண்ணலாம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அசுர வளர்ச்சி பெற்ற இடங்களாக எங்களோட இடங்கள் இருக்கு மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கின இடங்கள்லாம் இன்னைக்கு ஆறாயிரம் ரூபாய் போகுது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்ரிசியேஷன் வந்து ஒரு குறுகிய காலத்துல டூ டூ த்ரீ இயர்ஸ்ல கிடைச்சிருக்கு குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபாய் வந்து வளர்ச்சி வந்து ஒரு வருடத்துல எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் ஸோ அதனால வந்துட்டு இன்னைக்கு கோல்டு அண்ட் அதர் இன்வெஸ்ட்மெண்ட்டோட வீடு கட்டி சேஃபா இருந்துட்டும் தன்னோட முதலீடு வந்து வளர்ச்சி அடையுது அப்படின்னா அது ரியல் எஸ்டேட்ல மட்டும்தான் முடியும் ஸோ எங்களை மாதிரி மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் மாதிரி இருக்கக்கூடிய நிறுவனத்துல சிட்டி உள்ள வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் ஃபைவ் டபுள் ஜீரோ ஒன் டபுள் ஃபோர் டபுள் ஃபோர் சிக்ஸ் டபுள் ஃபோர் டபுள் ஃபோர் நைன் இந்த இரண்டு தொலைபேசியில காண்டாக்ட் பண்ணலாம் அண்ட் எங்களோட வெப்சைட்ல போனாலும் எங்களோட சோசியல் நெட்ஒர்க் பிளாட்ஃபார்ம்ல நீங்க பேஸ்புக் யூடியூப் எல்லா இதுல போனாலும் எங்களோட அனைத்து ப்ராஜெக்டோட ப்ரௌசர்ஸ் அண்ட் வீடியோஸ் ஹைலைட்ஸ் எல்லாமே நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்